Sirakadikka Aasai serial today episode பார்க்கலாம் வாங்க. மீனா வந்து சீதாவை பார்க்க வீட்டுக்கு போகிறாங்க. சீதா அப்போ ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன சீதா ஆச்சு, ஏன் இப்படி அழுறேன்னு கேட்குறாங்க. சீதா சொல்ல மாட்றாங்க. சொல்லு சீதா என்னாச்சுன்னு சொன்னோடனே சீதா ரொம்பவே அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அவர் என்னை அடிச்சிட்டாருக்கா, உங்கள் மாமாவை பற்றி பேசுனதுக்கு என்னை அடிச்சிட்டாரு, மாமா மேலே உள்ள கோவத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சீதா இப்படி சொல்கிற, படித்தவர்னு பார்த்தா எப்படி இருக்காரு, நல்லவர்னு நினச்சேன், இப்படி அவர் மேலே உள்ள மரியாதையே எனக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. விடுக்கா, மாமாட்டெலாம் சொல்லாத, அம்மா அப்பாட்டெலாம் சொல்லாத, அம்மாட்டெலாம் சொல்லாத, நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி பார்த்துக்கோ, நீ எதுவும் பேசாத, பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. அவங்களுக்கு மனசே சரியில்லை மீனாக்கு. அப்புறம் மனோஜை காட்டுறாங்க. மனோஜ் வந்து பார்க்குக்கு போய் ரோகிணியே தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சில ஆளுங்க வந்து உன் பொண்ணுங்களை தப்பாக நடத்துகிறாங்க, தப்பாக பார்க்குறான்னு சொல்லி போட்டு அடிக்கிறாங்க. அப்போ வந்து நான் என் பொண்டாட்டிடா, அவளை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோகிணி ஆமாம் அவன் என் புருஷன் தான் அப்படின்னு சொல்லி அவரை காப்பாற்றி விட்றாங்க. பாத்தியா மனோஜ், நீ என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு உன் மனசுல இன்னும் நான் தானே இருக்கேன் அப்படின்னு கேட்குறாங்க. மனோஜ் அப்படியே அங்கேருந்து போயிடுறாங்க. அப்படியே வீட்டில் காட்டுறாங்க. அங்கே வந்து மனோஜோட அம்மா வந்து இவனுக்கு டைவர்ஸ் எப்படியாவது வாங்கி கொடுத்துடணுங்க, இவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்தா எனக்கு ரொம்பவே டார்ச்சராக இருக்குன்னு மனோஜும் சொல்கிறாங்க. இப்படியே இன்னைக்கான எபிசோடு முடியுது.